சீனாவின் ஆதிக்கத்திற்கு சவால் விடும் வகையில் அதானி உலகளாவிய உள்கட்டமைப்பில் முதலீடு செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஆப்பிரிக்காவிற்கு 51 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க சீனா உறுதியளித்திருக்கும் அதே வேளையில் இந்தியாவின் அதானி குழுமம் கென்யாவின் நைரோபி விமான நிலையத்தை கையகப்படுத்துகிறது. அதானி குழுமம் ஏற்கனவே இந்தியாவில் மும்பை, அகமதாபாத், லக்னோ, மங்களூரு, ஜெய்ப்பூர், கவுகாத்தி மற்றும் திருவனந்தபுரம் ஆகிய 7 விமான நிலையங்களையும் மற்றும் நவி மும்பையில் ஒரு புதிய விமான நிலையத்தையும் இயக்கி வருகிறது. இந்நிலையில் நைரோபியின் ஜோமோ கென்யாட்டா சர்வதேச விமான நிலையத்தை கையகப்படுத்தவும் நிர்வகிக்கவும் அதானி என்டர்பிரைசஸ் கென்யாவில் ஒரு புதிய நிறுவனத்தை தொடங்கியுள்ளது. 2029ஆம் ஆண்டுக்குள் 750 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் புதிய முனையம் மற்றும் டாக்ஸிவே அமைப்பை உருவாக்கவும் 2035ஆம் ஆண்டுக்குள் மேலும் 92 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்யவும் முடிவெடுக்கப்பட்டு உள்ளது. இந்தியாவுக்கு வெளியே அதானியின் முதல் விமான நிலைய முயற்சி இதுவாகும். இந்த நடவடிக்கைக்கு கென்யாவில் கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. நைரோபியில் உள்ள ஜோமோ கென்யாட்டா சர்வதேச விமான நிலையத்தில் கென்யா விமான ஊழியர்கள் கடந்த திங்கட்கிழமை அமைதியான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கென்யா விமான நிலைய ஆணைய தொழிலாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட வேலை நிறுத்தத்தால் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. விமான நிலையத்தை குத்தகைக்கு விடுவதால் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு சாதகமாகி தங்கள் பணிக்கு ஆபத்து வரலாம் என்று கென்ய விமான நிலைய தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். கென்ய அரசின் தொழில்நுட்ப, நிதி மற்றும் சட்ட விதிகளுக்கு உட்பட்டே அதானி குழுமத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டு இருப்பதாக கென்ய அரசு தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடான கென்யாவுக்குள் இந்திய நிறுவனம் நுழைந்திருப்பது ஆப்பிரிக்காவின் உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு நிதியளித்த சீனாவிற்கு ஒரு சவாலாகவே பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே GMR என்ற இந்திய நிறுவனம் பிலிப்பைன்ஸில் உள்ள மாக்டன் செபு சர்வதேச விமான நிலையத்தை இயக்குகிறது. மேலும் கிரீஸ் மற்றும் இந்தோனேஷியாவின் விமான நிலையங்களை இயக்குவதற்கான ஒப்பந்தங்களையும் பெற்றுள்ளது. இந்நிலையில் அதானி குழுமம் கென்யாவின் முக்கிய விமான நிலையத்தை கையகப்படுத்தி இருப்பது புவிசார் அரசியலின் முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. அதானியின் உலகளாவிய உள்கட்டமைப்பு திட்ட செயல்பாடுகள் சீனாவிற்கு போட்டியாக அமைகிறது என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகிறார்கள்.
சாலைகள், ரயில்வே, கப்பல் பாதைகள், துறைமுகங்கள் மற்றும் பிற உள்கட்டமைப்பு மற்றும் எரிசக்தி மூலம் சீனாவை பல்வேறு நாடுகளுடன் இணைக்கும் சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்துக்கு போட்டியாக அதானி குழுமம் களமிறங்கியுள்ளது. ஏற்கனவே இலங்கை, இஸ்ரேல் நாடுகளின் துறைமுகங்கள் அதானி குழுமம் வசம் உள்ளது. மேலும் வியட்நாம் மற்றும் இந்தோனேஷியாவிலும் துறைமுகங்களை குத்தகைக்கு எடுத்திருக்கிறது அதானி குழுமம். இதன் பின்னணியில்தான் நைரோபி விமான நிலையத்தை அதானி குழுமம் கையகப்படுத்துவதற்கு எதிராக அந்நாட்டில் நடைபெற்று வரும் போராட்டங்கள் இந்தியாவுக்கு எதிரான கோபமாக மாறக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது.